அப்போ ஆஹ் இது மாதிரி நம்மளுடைய நெருப்பு மூலகம் ஆஹ் என்ன சிசு, அதாவது பிறக்கிற சிசுல இருந்து ஆரம்பிச்சு ஆஹ் இ- இறப்பை நோக்கி போற வரைக்குமான பராமரிப்பு சக்தியை வந்து அந்த நெருப்பு மூலகம் செய்யும். அப்போ இரவு நேரங்கள்ல என்ன அப்படின்னா இப்ப நம்ம பிரிச்சுக்கலாம். உணவு தேவை அப்படிங்கிறது பகல்லையும், ஆஹ் கு- வெப்ப வெப்பம் வெப்பம் அதிகமா இருக்கிற பகல் நேரங்கள்லையும், ஆம், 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 இரவு நேரங்கள்ன்றது நம்மளுடைய தூக்கம் நேரம், உணவு குளிர்ச்சி தன்மையை தரணும். குளிர்ச்சி அப்படிங்கிறது ஆஹ் எப்ப அப்படின்னா இரவு நேரங்கள்ல தான். கண்ணை நம்ம மூடி இருக்கும்போது தான், கண்ணை மூடி ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது தான் குளிர்ச்சி. இதை தான் நம்மளோட திருவள்ளுவர் என்ன சொன்னார்னா பசிய தீன்னு சொன்னார். பகல் நேரங்கள்ல வெப்பம், சூரியன் இருக்கிற நேரத்துல வெப்பசக்தி முறையா இயங்குற நேரத்துல அஹ், வரக்கூடியதுதான் அதிகமான பசி. மாலை நேரங்கள்ல ரொம்ப மெலிதான ரொம்ப எளிமையான உணவுகளை மாலை நேரங்கள்ல, அதாவது இரவு பொழுது அந்த சூரியன் மறைஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். ஏன்னா அது குளிர்ச்சியான சூழல், கடினமான உணவுகளை செமிக்க முடியாத ஒரு சூழல், மெட்டபாலிசம் அந்த இரவு நேரங்கள்ல இருக்கும். அப்போ வெறும் தூங்கணும், ரொம்ப லைட்டான உணவு எடுத்துட்டு தூங்கலாம். ஸோ பகல் நேரம் ரொம்ப தீவிரமான வெப்பசக்தி ஆஹ், வந்து சுத்தி இருக்கும், சூரியனோட வெப்பமும் இருக்கும், உடலுக்குள்ளேயும் வெப்பசக்தி சமன்ல இருக்கும். அப்போ அண்டத்திலையும் பிண்டத்திலையும் அக அக- அகத்திலையும் புறத்திலையும் வெப்பம் அதிகமா இருக்கிற ஒ- அந்த பகல் பொழுதுல தீ மாறி வெப்பம் வெளியும் சூரியன் இருக்கு இல்லையா, இப்ப வெப்பமா இருக்குல்ல, ஆஹ் சூரிய சூரியனாலே வே- அதான் என்ன சொல்லுவாங்க, தீப்பிழம்புன்னு தான் சொல்லுவாங்க. ஆஹ் அந்த தீயோடைய இது, அந்த சூரியன் கிட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேல கிட்ட போக முடியாது, ஆஹ் கிட்ட போனா எரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா அது தீ, ஆஹ் அதாவது நெருப்புடைய ஒரு பிழம்பு தான் சூரியன். அப்ப அதுல நமக்கு என்ன கிடைக்குதுன்னா வெப்பசக்தி தான் கிடைக்கும். ஸோ பகல் பொழுதுன்றது பசி தீ. இதை தான் திருவள்ளுவர் தீப்பிழம்பு, அந்த சூரியனை தான் ப- பசியோட ஒப்பிட்டிருக்காரு. அந்த தீப்பிழம்பு தான் பகல்ல இருக்கு. ஸோ பகல்ல சூரியன் இருக்கிறதுனால அது தீ. அப்போ பசி அப்பதான் எடுக்கும். இதுக்கும் உச்சி பொழுதுல தான் அதிகமான பசி எடுக்கும். அந்த உச்சி நேரங்களுக்குலாம் பதினொன்னுல இருந்து அந்த ஒ- ரெண்டு ஒன்னு ரெண்டு அந்த டைம் டைம் இருக்கு இல்லையா, அப்பதான் நில மூலகம் முறையா செயல்படுற நேரம். சூரியன் உச்சி பொழுதுல இருக்கிறது, தீப்பிழம்பு சூடு அதிகமா இருக்கு, வெப்பம் அண்டத்திலையும் பிண்டத்திலையும் மிகச்சரியான சமநிலையில இருக்கும். அந்த நேரங்கள்ல பசி தீ முறையா இயங்கும் வரும். வராதல வரல எங்களுக்கு அப்படின்னா நம்ம உடம்பு இன்னும் ஒழுங்குமுறைக்கு வரல, இன்னும் நம்ம அஹ், உ- உடலை வந்து சரியான அஹ், ஒரு இதுக்கு வந்து கொண்டு வரணும், பசியை ஒழுங்குபடுத்தணும், தீயை வந்து முறைப்படுத்தணும், வெப்பத்தை சரிப்படுத்தணும்னு அர்த்தம். ஸோ இதை தான் திருவள்ளுவர் பசி தீ, ஏன் பசியை தீயோட ஒப்பிடுறாரு இப்ப தெரியுதா? பகல் பொழுதுல வர்றதுனால சூரியனுடைய ஆஹ், தீப்பிழம்புல இருந்து வர வெப்பம் நம்ம உடம்புக்கு கிடைக்கிறதுனால, நம்ம உடம்புக்குள்ளேயும் வெப்பம் சமநிலையில இருக்கிறதுனால பசிய தீயோட சொன்னார். எவ்வளவு மறைவான ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா அழகா மறைச்சு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். பாத்தீங்களா நம்ம முன்னோர்களுடைய அறிவு கூர்மைய, ஆஹ் எதையுமே நேரடியா சொல்லாம ஒரு புதிரை அதுக்குள்ள மறைச்சு அதன் வழியா நீங்க கண்டுபிடிங்க, நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எல்லா ஹிண்ட்டும் கொடுத்துட்டேன், இனி நீங்க உங்க தேடல் நோக்கி போங்க அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்களுடைய கற்றல். கற்றல் வித்தை மருத்துவத்தின் வழியா கற்றலையும் சேர்த்து வழங்குறாங்க.
புரியுதுங்களா? இதையே தான் அண்டம் பிண்டம் பத்தி ஔவையார் சொல்லியிருக்கு. வெறும் அண்டத்தில் உள்ளதே பிண்டம் சொல்லிட்டு பொதுவான ஒரு கருத்தை சொல்லி அதற்கு பின்னாடி இத்தனை விதமான விஷயங்களை ஒளிச்சு வச்சிருக்காங்க. இது தேடலின் வழியா நம்ம கொடுக்க வேண்டியது. அவங்க அதாவது இயற்கை அவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்தது, நம்ம முன்னோர்கள் விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க, முன்னோர்கள் வந்து ஒரு ஹிண்ட்டை கொடுக்குறாங்க, நம்ம அதன் வழியா நம்ம தேடல் நோக்கி பயணம் செய்வோம். புரியுதுங்களா? அப்போ இரவு பொழுதுன்றது குளிர்ச்சி. அப்போ ஒரு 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 காலத்தை இரண்டா பிரிக்கிறாங்க. ஒரு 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 பாதி வெப்பம் சக்தி இருக்கிற தீய தீய அடிப்படையா கொண்டிருக்கிற நெருப்பு மூலகத்தை அடிப்படையா அடிப்படையா கொண்டிருக்க வெப்பம் இருக்கிற நேரம், ஒரு பகுதி குளிர்ச்சியை கொண்டிருக்கிற நீர் மூலகத்துடைய குளிர்ச்சியை கொண்டிருக்கிற ஒரு ஆஹ் உறக்கத்துக்கான ஒரு நேரம், குளிர்ச்சி இருக்கிற நேரம். இதை தான் வெப்பம் குளிர்ச்சி. இதை தான் ஆதுரசாலை அப்படிங்கிற ஒரு புத்தகம் உமர் ஃபாரூக் எழுதியிருக்காரு. எங்க அக்குஹீலர் மாஸ்டர் உமர் ஃபாரூக் எழுதின ஆதுரசாலைன்ற நூல் வந்து வெப்பம் குளிர்ச்சி அப்படின்னு இரண்டு பாகங்களா பிரிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா பிரபஞ்சத்தோட இயக்கம் வெப்பம் குளிர்ச்சி. வெப்பம் இருக்கிற பகல் பொழுது பசித்தியும், ஆஹ் குளிர்ச்சி இருக்கிற இரவு பொழுது உறக்கத்திற்கான உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்தும் இல்லையா? நம்ம இரவுல உறங்குனா நம்ம ஃப்ரெஷ்ஷா இருப்போம், கண்கள் குளிர்ச்சி ஆகும், கண் பிரச்சனைகள் சரியாகும், லிவர் வந்து தன்னை ரீசார்ஜ் பண்ணிக்கும், அதோட டீடாக்சிஃபிகேஷன் அதாவது நச்சுக்களை நீக்கிற ஒரு பொழுதா வந்து இரவு பொழுதுகள் இருக்கு. நம்ம தூங்கணும்னா அப்ப லிவர் வந்து முழுமையா செயல்பட்டு ஆரோக்கியமா இருந்தா நம்ம உடம்புல இருக்கிற நம்ம நம்ம கண்கள் வந்து குளிர்ச்சி ஆகும், கண்கள் ஆரோக்கியமா ஆகும், கண்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, கண்கள் நல்ல ஒளி நல்ல ஒளி வெளிச்சத்தோட இருக்கும். எல்லா விதமான எவ்வளோ சின்ன எழுத்துக்களையும் பார்க்க முடியும். கண்கள் வெளிச்சமா இருந்தா ஆஹ் பலவிதமான ப்ராசஸ் வந்து நம்ம உடம்புல நடக்கும் இல்லையா? பார்வை ரொம்ப முக்கியம் இல்லையா எல்லா விஷயத்துக்கும். ஐம்புலன்கள்ல மிக மிக பிரதானமானது பார்வை, பார்வை திறன். ஏன்னா ஐம்புலன்கள்ல அதிகமான ஆற்றல் இந்த உடலால எதுக்கு வழங்க, எந்த புலனுக்கு வழங்க வழங்கப்பட்டிருக்குன்னா கண் பார்வை. ஏன்னா அது ஒரு ஒளி, அதற்கு ஒளி அப்படிங்கிற வெப்பமும் வெளிச்சமும், சூரியனோட வெளிச்சமும், குளிர்ச்சி அப்படிங்கிற ஆஹ் நிலவோடைய ஆஹ் தன்மையும் இரண்டுமே கலந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு உறுப்பு வந்து கண், கண்ணும் அதை அதை ஐம்புலன்ல அது பார்வை. சரிங்களா? ஸோ நம்ம கண்ணை பார்த்தாதான், நம்ம கண்களை பார்த்தே சொல்றோம், என்ன ரொம்ப டல்லா இருக்கீங்க, உடல்ல ஏதாவது பிரச்சனையா, கண்ணை பார்த்து தானே கண்டுபிடிக்கிறோம். வேற ஏதாவது புலன்களை பார்த்து நம்மளால சொல்ல முடியுதா? ஸோ நம்மளுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்றதுல முகத்துல மிக முக்கியமான உறுப்பு கண்கள் பார்த்துதான். முகத்தை பார்த்து சொல்ல முடியாது, முகத்துல இருக்கிற கண்ணை பார்த்து நம்ம ஆரோக்கியமா இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம். நம்ம மனசுல சோர்ந்து இருந்தாலும் கண்களை வெளிப்பற்றும், நம்ம உடல்ல பிரச்சனை இருந்தாலும் கண்களை வெளிப்பற்றும், நம்ம ஆரோக்கியமா இருந்தாலும் கண்கள் இருந்து வெளிப்பற்றும். ஆஹ் நம்ம வந்து ஆஹ் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதும் கண்களை வெளிப்பற்றும், நம்ம ஆரோக்கியம் இன்மையும் கண்களை வெளிப்பற்றும். ஸோ கண்கள் மிக மிக முக்கியமான உறுப்பு.